Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
இதயம் இதையே விரும்பும் பியூட்டி என் நைட்டி.
மனசில் அழுக்க வச்சுட்டு நீ எங்கெல்லாம் வெளி புறத்தோற்றத்திற்காக நீ அலைஞ்சு திரிஞ்சினா ஒன்றும் நடக்காது. சுக்கிரன் இருக்கும் வரை உனக்கு pariharam பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஆசை, போட்டி, பொறாமை, அழகு, ஆனந்தம், வஞ்சகம், சூது அத்தனைக்கு சொந்தக்காரன் யாருன்னா சனி கொடுக்க கெடுப்பவர் யாரும் இல்லை. குரு கொடுப்பர், கொடுத்தது பரியே வேறொரு ரூபத்தில். ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுக்குட்பட்டவங்க வேலை கிடைக்கல, மன அமைதி இல்லை, திருமணமாகலை, காதல் பிரச்சனை, வருமான பிரச்சனை, லோன் பிரச்சனை, இந்த வயதுக்குடையவர்கள் அவர்களுக்கு இவர்கள் pariharam சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. pariharam என்பது நடக்கும். உங்கள்கிட்ட அன்பும் கருணையும் எங்கே இருக்குன்னாக்க உங்களுடைய கூந்தலில் தான் இருக்குது, அந்த சனீஸ்வரன்ட்ட தான் இருக்குது. அந்த கூந்தலை அள்ளி கட்டாத வரையும் திரௌபதி என்ன தேனை அவதாரங்கள் எடுத்து நிறைய பேர் காட்டியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம மறந்துட்டு ஒரு ஆடம்பரம் நினைக்கிறோம். ஆனால் இருமணம் சேர்ந்த ஒரு திருமணத்திற்கு மனோகாரகன் ரெண்டு மனசு சரியாயிடுச்சுன்னா, மனப்பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தமே பத்து பொருத்தம் என்பதற்கு நான் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தை இருபத்தேழு நட்சத்திரத்தை பொருத்தம் பார்த்தேன். அப்படி பார்த்தா வானமண்டலத்தில் என்ன வருதுன்னாக்க ஒரு ஸ்கொயர் தான் வருது. அந்த சிவப்பு கோடு போட்டிருப்பேன். அங்கே எங்கெங்கெல்லாம் ரச்சி தட்டுதோ அங்கெல்லாம் ஒரு போகிறப்ப ஒருத்தன் குறுக்க நின்றுட்டு இந்த pariharam பண்ண, அந்த pariharam பண்ண, எல்லா pariharam பண்ணேன். ஆனால் pariharam பண்ணோடனே அவங்க சும்மா விட்டாங்களா, இன்னொரு ஜோசியர்கிட்ட போவாங்க. அங்கே போனேங்க, pariharam பண்ண நடக்கலை. அது எப்படிம்மா நடக்கும், உனக்கு இன்னொரு மூணு மாதம் பாரு, அது சரியாக வரலன்னா வா நான் சொல்கிறேன். அது மூணு மாதம் இல்லை, மூணு வருஷம்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். நம்மோடு இன்று சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகளுக்கான பதிலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
ibc bakthi நேயர்களுக்கு சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பான வணக்கங்களும் பிரபஞ்சத்தோட ஆசிகளும் நிறைந்து எங்கும் இருப்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
இந்த பரிகாரங்கள் எல்லாம் பலிதமாகுமா? பரிகாரங்கள் எல்லாம் நிஜம்தானா?
அம்மா, நம்மளுடைய எண்ணத்தில் ஏற்படுகின்ற மன அழுக்கை போக்க தெரிந்தவனுக்கு pariharam சரியாக இருக்கும். மனசில் அழுக்க வச்சுட்டு நீ எங்கெல்லாம் வெளி புறத்தோற்றத்திற்காக நீ அலைஞ்சு திரிஞ்சினா ஒன்றும் நடக்காது. உன்னுடைய ஆன்மாக்குள்ள சுத்தமான ஆன்மா உள்ளே இருக்குது, வெளியில் இருக்க ஆசாபாசங்கள். இந்த ஆசாபாசங்கள் எங்கேருந்து வருதுன்னாக்க சுக்கிரன் இருக்கும் வரை உனக்கு pariharam பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னு கேட்டால் சுக்கிரன் வந்து இருபத்தெட்டு நாள் முப்பது நாளுக்குள்ளே எல்லா ராசி சுற்றிக்கிட்டே வருவான். சூரியனுக்கு முன்னவும் பின்னவும். பதினேழு நாளில் புதன் வருவான். புதன் அறிவுக்காரகன், சுக்கிரன் ஆசைக்காரகன். ஆசை, போட்டி, பொறாமை, அழகு, ஆனந்தம், வஞ்சகம், சூது அத்தனைக்கும் சொந்தக்காரன் யாருனாக்க சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரனுக்கு பெண்கள் ரெண்டு பேர், ஒன்று சந்திரன், இன்னொன்று சுக்கிரன். சுக்கிரனா அதாவது ஒரு பருவ பெண்ணாக இருந்தனா சுக்கிரன், அதுலேயும் இளம்பெண்ணாக இருந்தால் புதன். இந்த இளம்பெண் புதனையும் அந்த பருவ பெண் புதனையும் யார் கொண்டு வரனா சந்திரன் தான் கொண்டு வருது. அதுதான் தாய். இந்த தாய் நிலையை அடையிறதுக்குள்ளே அவங்கக்குள்ளே இந்த போட்டி பொறாமை இருக்கும் வரை pariharam செய்து கொண்டே இருக்கணும். பரிகாரத்திற்கு மாற்றங்கள் என்பது கிடைப்பது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கிற விஷயம் அது. அந்த விஷயத்திற்கு என்னதான் ஜோதிடர்கள் ஏன்னு கேட்டால் இன்னும் ஒரு விஷயமும், அந்த புதனுக்கும் அந்த சுக்கிரனுக்கும் குரு பகவான் பாதகாதிபதி, அவங்களுக்கும் அவங்களுக்கும் பகை. ஏன்னு கேட்டால் இவங்க வேற அணி, இவங்க வேற அணி. குரு பகவான் வந்தால் ஒரு ஆணவத்தோட கம்பீரத்தோட எல்லாம் நான் கொடுக்குறேன்ற ஒரு கர்வத்தோட சூழ்ச்சியோட செய்யக்கூடியவர் குரு பகவான். இப்போ உன் பையன் இருக்கிறான், நீங்கள் அவனை கொண்டு ஸ்கூலில் விட போகிறோன்னா அவன் சினுங்கிட்டு தான் இருப்பான், அழுதுகிட்டு தான் இருப்பான். அவனை டே என்ன நீ கெஞ்சி கூத்தாடி அந்த நடித்து பொய் சொல்லி அவனை ஸ்கூலுக்குள்ளே சேர்த்து விட்டு வருவேன். அந்த டீச்சர் வராங்கன்னு தெரிஞ்சவனே தான் அவன் பயந்துக்கிட்டு உள்ளே போவான். அப்போ அந்த அறிவு வந்து அது வரையும் நடிக்குதில்ல. கொஞ்சம் அதட்டு நாங்கள் டீச்சர்னால் வாழ்னு கத்துறதுல இவங்க ஓடிடுவாங்க. ஆனால் திரும்பி பார்க்காத போகிற பெற்றோர்கள் என்னைக்கு கிடைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அந்த படிப்புன்றது சரியாக வரும். இன்றைக்கி வர குழந்தைங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுக்குட்பட்டவங்க சமுதாயத்தில் படுற அவஸ்தைகளை இந்த ஐபிசி நேயர்கள் நல்லா உணர்வாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வேலை கிடைக்கல, மன அமைதி இல்லை, திருமணமாகலை, காதல் பிரச்சனை, வருமான பிரச்சனை, லோன் பிரச்சனை, இது எல்லாம் செய்யும். அதுக்கு என்ன காரணம்? சனி பகவான் மகர ராசியில் இருந்தார். மகரத்துலேருந்து இப்போ கும்பம் போயிருக்காரு. அப்போ கும்பத்துக்கு போனோன்னா முன் பார்வை பின் பார்வைன்னு சொல்லுவாங்க. நான் எதுக்காக இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுன்னு சொல்
நான் அதுதான் என்னோட கேள்வி, அதுதான் இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயதுன்னு அந்த வயது கணக்கு எதுக்காக சொல்றேன்?
அந்த கணக்கை எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கி கும்பத்தில் இருக்காங்க. சனி பகவானுக்கு முன் பார்வை பின் பார்வைன்னு உண்டு. யாராவது ஒரு சனி கிரகத்தை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் சனி கிரகம் எப்படி பார்க்குறீங்க? பார்க்கணுன்னா காக்காயை பார்த்துருக்கீங்களா? அதோட வாகம் தானே. ஒரு காக்கா பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி கண்ணை சுற்றும். ஒரு செகண்டில் முன்பா அது என்ன பண்ணும், முன்னாடி முன்னாடி முன்னாடியெல்லாம் பார்க்கும். அதுக்கிட்ட நீ பிடிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ திறமையாக இருக்கிற மாதிரி அந்த சனீஸ்வரனுடைய பார்வை பெற்றவர்கள் திறமையாக இருப்பாங்க. திறமையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவதிப்படுறவங்களும் அவங்க தான், திறமைசாலியாக இருக்கிறவங்களும் அவங்க தான். காரணம் என்ன, எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வாங்க. அந்த நேரத்துக்கு வந்து சாப்பிடணும்ல, சாப்பிட மாட்டாங்க. எப்போ எல்லா வேலையும் செஞ்சு சாப்பிட்டியான்னு கேட்டாக்க, சார் இல்லை சார். அப்போ என்ன பிரயோஜனம்? அது ஏன்னு கேட்டால் தொழில்லையும் தன்னோட பிறருக்காக செய்யக்கூடிய தொண்டிலையும் தான் இவங்க பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இருபத்தஞ்சி வயசுன்றது இன்றைக்கி கும்பத்திலேருந்து இனிமேல் கும்பத்தில் இருந்தால் முப்பது வயசை கடந்துட்டாங்க, முப்பது வயசில் வந்து நிற்கிறாங்க. அடுத்தது முப்பத்தி ரெண்டரை வயசு, அடுத்தது வந்து அவன் அப்படி போகும்போது அவங்களுக்கு முப்பத்தஞ்சு. அதே மேஷராசிக்காரவங்களாக இருந்தால் இன்னும் கும்பத்துக்கு போ, இன்னும் கும்பத்தை கடந்து மீனத்துக்கும் மேஷத்துக்கும் வரலையே, அப்போ தானே அவங்களுக்கு ஏழு நாடு சனி பிடிக்கும். ஆனால் அந்த முன்பார்வை பின்பார்வை இருக்கும்போது மேஷராசிக்காரவங்களை இந்த சனி நீச்ச பார்வையை பார்க்கும். இந்த இடத்துல ஏன்னு கேட்டால் அங்கே குரு இருந்துட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து இப்போ யார் ராகு இருந்துட்டு போயிருக்காரு. இருந்துட்டு போன இடம் சுத்தம் பண்ணுறதுக்கு பார்க்கலாம், ஆனால் சனி பார்வை இருக்குது. அதனால தான் இந்த வயதுக்குடையவர்கள் கண்டிப்பாக ஜோதிடரை தேடி அலைந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு இவர்கள் பரிகாரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பரிகாரம் என்பது நடக்காது. ஏனென்றால் பரிகாரம் என்று யாரொருவர் தன்னைத்தானே உணர்கிறாரோ அப்பொழுதுதான் பரிகாரம் வேலை செய்யும். இன்னும் நீங்கள் கோவப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை, என் கடமை. கூந்தலை பின்னி மூணு முடி போட்டு பின்னாடி மூன்று பிரிவாக பிரித்து என்னைக்கு கூந்தலை இழுத்து கட்டுறீங்களோ அன்னைக்கு சொத்து சுகம் வீடு வாசல். ஏன்னு கேட்டால் அந்த லட்சுமி கடாட்சகம் என்பது என்னன்னாக்க இந்த மூன்று பாகமாக பிரித்து உள்ளே கொண்டு போகும்போது தான் இந்த பிட்டியூன் சுரப்பி பீனியல் சுரப்பி மையப்பகுதியிலேருந்து இந்த பொட்டுக்கள்லாம் வேலை செய்யும். அப்போ இந்த ஜடை நீங்கள் பழைய காலத்து சி சிற்ப சிலைகள்லாம் பார்த்துருக்கலாம். அந்த ஜடை பின்னி போட்டிருப்பாங்க. அது என்ன செய்யுது, முதுகு தண்டுவடத்தின் வழியாக உங்களுடைய மூலாதார சக்கரை வரையும் அது தொடச்சி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் உடம்புல நோய் எப்படி வரும்? வரவே வராது. இப்படி போட்டிங்கன்னு வச்சு குப்பையும் சேரும், நோயும் சேரும். காரணம் இது கேட்டாக்க அழகுன்றாங்க, இல்லைன்னாக்க ஒரு ஸ்டைலுன்றாங்க. எல்லா ஸ்டைலும் எடுத்துக்கோ. இந்த வயசுக்குட்பட்டவர்கள் ஆஸ்பத்திரின்னு உருவாக்குனவங்களே இவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி
இப்ப இந்த கூந்தல் கூந்தலை பின்னாததால தான் ஹாஸ்பிட்டல் வருது அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
அப்ப ஆண்களுக்கு
ஏன்னு கேட்டால் ச நிச்சயமா ஏன்னு கேட்டால் சொல்கிறேன் சொல்கிறேன் அதுக்கும் சொல்கிறேன்.
ஆண்களுக்கும் நோய் வருது இல்லையா?
சனீஸ்வரன் என்பது கூந்தலின் அழகுக்குள்ளே தான் சனீஸ்வரரே இருக்கார். அவரை வந்து இறுகி கட்டி ஒரு நிலையில் வச்சுருந்தா அவர் வந்து இப்போ அதாவது சகசிரார சக்கரத்துலேருந்து மூலாதார சக்கரம் வரையும் அந்த நாடிகளை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். சனீஸ்வரன் முக்காலம் உணர்ந்த ஞானி அவர். அப்போ அந்த கருங்கூந்தலில் தான் அந்த மேக ஓட்டங்கள் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே தானே பனி இருக்குது, அதுக்குள்ளே தானே மழை இருக்குது, அதுலேருந்து தானே கொட்டுது. அது மாதிரி உங்கள்கிட்ட அன்பும் கருணையும் எங்கே இருக்குன்னாக்க உங்களுடைய கூந்தலில் தான் இருக்குது, அந்த சனீஸ்வரன்ட்ட தான் இருக்குது. அந்த கூந்தலை அள்ளி கட்டாத வரையும் திரௌபதி என்ன எத்தனை அவதாரங்கள் எடுத்து நிறைய பேர் காட்டியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம மறந்துட்டு ஒரு ஆடம்பரம் நினைக்கிறோம், ஆனால் கிடையாது. அடுத்தது, இன்றைக்கி பெண்களை விட ஆண்கள் அதிகமாக முடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜடை போட ஆரம்பிச்சிட்டாங்க, சிண்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? அந்த பிட்யூட்ரியன் சிறப்பி அவங்க எடுத்து கட்டினா நீ என்ன திட்டினாலும் அவன் வாங்குறதுக்கு தயாராக இருக்கான். என்ன அப்போ என்ன என்ன பண்ணுவாங்க, ஆண்கள் திட்டுவாங்க, பெண்கள் வாங்கிக்குவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த தாய் நிலையில் இருப்பாங்க. அந்த தாய் நிலையிலேருந்து சரிங்க, ஏன்னு கேட்டால் இவரோட குடும்பம் பண்ணி ஆகணும், இவரோடய நம்ம வாழ்ந்தாகணும். இன்றைக்கி அவர் கோவப்படுறாருன்னா ஏதோ ஒரு பிரச்சனைன்னு உணரும் தன்மை அவங்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போ உணர்கிற தன்மை இருக்கா? முதல் நாள் கல்யாணம், மறுநாள் விவாகரத்து, இது என்னது உலக ரீதியாக இது?
ஏன்னு கேட்டால் பிறப்பும் இறப்பும் ஒரு இடத்துல நடக்குதுன்னா அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகிற தன்மை. முதல்ல இந்த முடியை ரெண்டாக பாதி வந்து யார்? அர்த்தநாரீஸ்வரன் எதுக்கு சொல்கிறோம்? ரெண்டு மனங்கள் சேர்ந்து ஒரு திருமணம் நடக்குது. இரு மனம் சேர்ந்த ஒரு திருமணத்திற்கு மனோகாரகன். ரெண்டு மனசு சரியாயிடுச்சுன்னா மனப்பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தமே தேவையில்லை. பத்து பொருத்தம் என்பதற்கு நான் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தையும் இருபத்தேழு நட்சத்திரத்தை பொருத்தம் பார்த்தேன். அப்படி பார்த்தா வானமண்டலத்தில் என்ன வருதுனாக்க ஒரு ஸ்கொயர் தான் வருது. அந்த சிவப்பு கோடு போட்டிருப்பேன். அங்கே எங்கெங்கெல்லாம் ரச்சி தட்டுதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்குது. அதுதான் நம்ம வீட்டு வாசலில் கோலமாக போட்டு காட்டினாங்க அந்த காலத்தில். வீட்டு வாசலில் போட்ட கோலங்களோட அடிப்படை தான் நீ என்னைக்கு நீ குனிஞ்சி நிமிர்ந்து வீட்டில் கோலம் போடுறியோ, தலைவாசலை கூட்டி சுத்தம் பண்ணுறியோ, அதுக்கு நீ குங்குமம் பட்டி வெள்ளி சேவை வைக்கிறியோ, அன்றைக்கே எல்லா தோஷங்களும் போகும். நீ ஏன் பரிகாரத்துக்கு வெளியில் சுற்றுற? வெளியில் சுற்றவே வேண்டாம். உன் உடல் கூரை மட்டும் நீ சரியாக கவனித்தாவே தானாகவே பரிகாரம் ஆகுமா.
கடவுள் அப்படிங்கிறவர் நம்ம இயற்கையில கடவுளை பார்க்கணுமா, இல்லது ஆலயங்கள் தேடி தான் கடவுளை பார்க்கணுமா, நமக்குள்ளேயே கடவுளை பார்க்கலாமா?
ஒரு குழந்தை இல்லை, அவங்க என்ன செய்கிறாங்க? போய் கடவுளை வேண்டுறாங்க. அப்போ க அதுக்கு பிறகு என்னென்னா குழந்தை வந்துருச்சு. உடனே என்ன செய்கிறாங்க? நான் கடவுளை வேண்டினேன், வேண்டாத கோயிலெல்லாம் போய் வேண்டி இந்த குழந்தைய பெற்றுட்டேன். அப்போ யார் தந்தது? அது இறை ஆற்றல்னால அந்த குழந்தை வந்து. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு சுவாசத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு அணுக்களிலும் இறை சக்தி தானே இருக்குது. அதுக்குள்ளே அந்த உயிரோட்டம் இருக்கும்போது அந்த இறை உணர்வுக்குள்ளே கடவுளுடைய நுட்பம் என்ற ஒரு நுட்பம் இருக்குது. இதுதான் அணு ஆற்றல். இந்த அணு ஆற்றல் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்னு சொல்கிறாங்களே அந்த இதுவும் அது சென்சிட்டிவில் இருக்குது. அந்த பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பிக்கு அடுத்த மிட் பிரெயின் ஆக்டிவிட்டீஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே ஆழ்மன தியானம். ஆழ்மன தியானத்துக்குள்ளே போனால் நீ என்னத்துக்கு கடவுளை நீ பார்க்குற? நீ தான் கடவுளோட ஒரு பிரதிநிதி தானே. நீ கடவுளோட பிரதிநிதி தான் மனிதன். மனிதன் பய. இன்னைக்கு கடவுள் வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் கூட இப்போ லேட்டஸ்ட்டாக நான் பார்த்தேன். ஒரு ஊரில் பார்த்தா கல்லால் அடிக்கிறதா அந்த கடவுளை கல்லால் அடித்தா தான் அந்த ஊர் பழக்கமாக. அதனால் கல்லால் அடித்தாங்களாம். கல்லால் அடிச்சிருக்கும்போது ஒரு நல்ல ஒரு பக்திமான் போனார். பார்த்துட்டு என்னடா கடவுளை கல்லால் அடிக்கிறாங்கன்ட்டு போகிறாராம். அப்போ போகும்போது அதுக்கு சொன்னாங்களாம், இந்த ஊரில் வந்தால் சாமி கும்பிடாத போகிறேன்னா. ஏன் கல்லால் அடிக்கிறது தான் உங்கள் பழக்கமாக? ஆமாம், எல்லாரும் அடிக்கும்போது நீ மாத்திரம் எப்படி போகிற, கல் எடுத்து ஒழுங்காக அடிக்கினாராம். கடவுள் மேலே அடிக்கிறது நம்ம மனசாட்சிக்கு நம்ம பார்த்து பழக்கிட்டோம், அதனால் அடித்தா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் இருந்த ஒரு மரத்து மேலே கல்லால் அடித்தானாம். கல்லால் அடித்தோடனே ரெண்டு கண்ணு போயிட்டான். ரெண்டு கண்ணு போனோன்னே அப்போ கேட்குறானா, கடவுளே எல்லாரும் அடிக்கிறாங்க தப்புன்னு நினச்சி நான் பக்கத்தில் இருந்த மரத்தில் தானே நான் அடித்தேன், எனக்கு கண்ணு போயிடுச்சே நானா. ஆனால் பாவி, எல்லாரும் என்னை மதிக்காத கல்லால் அடிக்கிறாங்கன்னு தான் நான் அந்த மரத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அந்த ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறத நீ கண்டுபிடிச்சிட்ட பாரு, நீ கண்டுபிடிச்சது என்ன கரெக்டாக அடிச்சில்ல, அதனால தான் உன் கண்ணு போச்சுறான் நான். அப்போ யோசிச்சு பாருங்கள், இறைவனே தன்னைக்கு வந்து இயற்கை சக்தியை கொடுத்துட்டு அவனே மாட்டிக்கிட்டு முடிக்கிறான்னு நேற்று ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க. காரணம் என்னென்னா, ஒரு அம்மா ரொம்ப பக்திமான். ஏங்க முருகனுக்கு நல்லா தொண்டு பண்ணாங்க, நான் அவ்வளவு பக்திமானுங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் முருகர் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாரு பாருங்க. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, கடவுள் என்பது என்ன தெரியுமா? உங்களுடைய மூலாதார சக்கரத்தில் இடையில் இருக்கிற அந்த முக்கோண சக்கரத்துக்குள் இருக்கிற உன்னுடைய வாய்வு தான் விநாயகர். உன்னுடைய அடி வைத்து தொப்புளுக்கு கீழே நா ஆறு விரலுக்கு கீழே இருந்து ஒரு நாடி போகுது, அதுக்கு தான் பேர் குருநாடி. அந்த குருநாடி தான் கோச்சிக்கிட்டு மலை மேலே முருகன் ஏறிட்டான், மலையை மேலே முருகன். ஒவ்வொரு இந்த கோப தாபங்கள்லாம் குறையின்னு தான் கோவிலில் அங்க பிரதேசம் பண்ணு, அழகு குத்து, உன்னை போட்டு உடம்பை குத்தி குத்தி அந்த கோபத்தை தணிக்க வைக்கிறது. ஏன்னு கேட்டால் முருகன்னா கோபக்காரன் தானே, ரத்தத்துக்கு சொந்தக்காரன் முருகன். அதுதான் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். பெண்களுக்கு செவ்வாவை பாரு, ஆண்களுக்கு குருவை பாருன்றான். ஏன்னு கேட்டால் இவன் பொருளாதாரம் இல்லைன்னா இவனை ஆணாவே மதிக்க மாட்டாங்க. அதனால் குரு பகவானை பாருன்னு. குரு பகவானை எப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அள்ளி கொடுக்க மாட்டார். அவர் எப்படின்னா நாளும் கற்று அந்த கற்ற வித்தையே நல்லா உணர்ந்து நல்ல இடத்துல அதை பதிவு செஞ்சால் மட்டும்தான் அந்த பணத்தோட ஒளிக்கதிர் வரும். அது எல்லோ கலரில் இருக்கும். இதை தான் நம்ம வந்து வண்ணங்களும் எண்ணங்களுன்றதில் ஓடுதளம்ன்ற அமைப்பில் நீங்களே பார்த்துங்க. இந்த ஜோதிட கலையில் நீ ஏன் அலையிற? நீ என்னைக்கு பிறந்தியோ அந்த மையப்புள்ளியை வச்சுக்கோ. இன்றைக்கி எத்தனை வயசா அந்த வயசு வா, இன்றைக்கி இந்தோட ஆங்கிள் பாரு, அறுபது டிகிரியில் இருக்கா, நூற்றி இருபது டிகிரி இருக்கா, நூற்றி எண்பது டிகிரி இருக்கா வச்சுன்னா உன் கேள்விக்கு பதில் அதுலேயே வந்துருமே. பன்னிரெண்டு ராசிக்கு நூற்றி இருபது டிகிரி கொண்டது, நாலு வீடுக்கு நூற்றி இருபது டிகிரி, முன்னாங்கு பன்னெண்டு, நாலு ராசிக்கு முப்பது முப்பது டிகிரி வச்சிடும். இப்போ மூணு இடத்துல இருக்கும். நம்ம மண்டையை திறந்து பாருங்கள், மூணு பாகமாக இருக்கும். பார்த்துறீங்களா மண்டை ஓடி எப்படி இருக்குன்னு மூணு பாகமாக இருக்கும். அதில் வந்து இந்த மைய புள்ளியிலேருந்து தான் அந்த காற்று உள்ளே இறங்குது. அதே மாதிரி தான் நூற்றி இருபது டிகிரி, நூற்றி இருபது டிகிரி, நூற்றி இருபது டிகிரி, முந்நூற்றி அறுபது டிகிரி. இதை பிரித்து அக்கி வேற ஆணி வேற மக்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் குழப்பத்தை உண்டு பண்ணுவேன்னு அந்த காலத்தில் சித்தர் பெருமக்கள் தான் உணர்ந்ததை மக்களுக்காக கொடுத்தாங்க. இந்த மக்களும் தேடி அலையிறாங்க, விட்ட மாட்டேன்றாங்க. ஆனால் எங்கேயோ இருக்குன்னு அதுக்கு போகிறப்ப ஒருத்தன் குறுக்க நின்றுட்டு இந்த pariharam பண்ண, அந்த pariharam பண்ண, எல்லா pariharam பண்ணேன். ஆனால் pariharam பண்ணோன்னே அவங்க சும்மா விட்டாங்களா, இன்னொரு ஜோசியர்கிட்ட போவாங்க. அங்கே போனேங்க, pariharam பண்ண நடக்கலை. அது எப்படிம்மா நடக்கும்? நீ செய்ய வேண்டியது இங்கே, அங்கே எப்படி சொன்ன? அதை நம்பி அங்கே செய்வாங்க. அதுக்கு அடுத்தது ஏம்மா அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களே செஞ்சு இல்லை, சரி உனக்கு இன்னொரு மூணு மாதம் பாரு, அது சரியாக வரலன்னா வா நான் சொல்கிறேன்னா. அது மூணு மாதம் இல்லை, மூணு வருஷம் ஆனாலும் நடக்காது. ஏன்னு கேட்டால் உங்களுடைய உணர்வுக்குள் வரக்கூடிய விப்ஜியார் நிற ஏழு நிறங்களும் உன்னுடைய ஆசாபாசத்திற்குள் தான் இருக்கிறது, அந்த நீரோடையில் தான் இருக்குது. அதனால தான் பெரிய பதஞ்சலி முனிவர்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமா இருப்பார், தவத்தில் இருப்பார். உள்ளங்கையை வந்து மேல் நோக்கி தொப்புளுக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே வலது கையை வச்சு நல்லா நிமிர்ந்து உட்காந்து தவத்தில் இருப்பார். மேலேருந்து நீர் கொட்டுறது மாதிரி ஒரு அறிவு ஒடியாரும். அப்போ உன்னோட அறிவு உன்னை சுத்தம் பண்ணும் பொழுது நீ ஏன் இன்னொருத்த அறிவை போய் கேட்டு அவனுக்காக நீ சுத்தம் பண்ணுற? ஆகையினால இந்த ஐபிசி நேயர்களுடைய பக்தி நேயர்களுக்கு ஒரு கொடுப்பனை என்னன்னு கேட்டால், நீங்கள் உங்களை உணருங்கள். உங்களுக்குள்ளே தான் அன அனைத்தும் இருக்குது. நீ எல்லாமே அனைத்தும் நீயே. காரணம் என்னென்னா, உன்னுடைய சுவாசம், உன்னுடைய அறிவு, உன்னுடைய திறமை, உன்னுடைய பக்தி மார்க்கம் எல்லாம் உன்கிட்ட தான் இருக்குது, அந்தாண்ட இல்லை. நீ பக்தியாக இருந்தேன்னா இறைவன் தேடி வருவானே.
இயற்கையிலேயே கடவுளை உணர்ந்துட்டீங்க.
இயற்கையாக கடவுள் வரதை நான் பார்க்குறேன். குஹான்னு கட்டிட்டு அது பொம்பளை பிள்ளை. நாங்கள் போன நான் எல்லாருமே பொம்பளை பிள்ளை, நான் மட்டும்தான் அங்கே நிற்கிறேன். இவங்களை அழைச்சிட்டு போகிறேன். அப்படி இருக்கும்போது அதை கத்துனோன்னே உணர்ந்துட்டேன். பெண் உடனே என் பொண்ணு கடிச்சு, என்ன மயில் பான்னுச்சு. என்ன மயில்மாண்ண? பெண் மயில்னுச்சு. பெண் மயில் தானே, ரைட். பார்த்துட்டு எல்லோரும் கும்பிடு போட்டுங்க. நேராக விநாயகர்கிட்ட போனோம். தங்கறதுக்கு இடம் கேட்டோம், யாருமே கொடுக்கல. நாங்கள் நேராக புறப்பட்டு வரோம். வரும்போது எதுக்கு யானை வந்தது. யானை வந்தோடனே, மாமா யானை வருதுமா, ஏதாவது கொடுக்கலாமான்னு. அவர் சொன்னார், கிழக்கு வாசலுக்கு வாங்கன்ட்டு போயிட்டார். கிழக்கு வாசலுக்கு வாங்கினோன்னே இங்கே தம்பியை மயில் ரூபத்தில் பார்த்தாச்சு, அண்ணனை விநாயகர் ரூபத்தில் பார்த்தாச்சு. அதை தானேங்க முச்சந்தியில் வச்சுருக்கோம். ஒரு கோயிலுக்குள்ளே போனோன்னா ஒரு பக்கத்தில் விநாயகரையும் ஒரு பக்கத்தில் முருகரையும் எதுக்கு வச்சுருக்கோம்? முதல்ல உன் மூலாதார சக்கரத்தை பார், அதுக்கு அடுத்தது அடி வயிறு சக்கரத்தை பார். இந்த நமச்சிவாயன்ற பஞ்சாட்சரமே இங்கேருந்து தான் புறப்படுது. அதை மாத்திரம் உணர்ந்துக்க. கோபம் அதிகமானால் உச்சந்தலையில் சூடேறி போய் நீ கோயில் குளமாக திரிகிற, குளங்குளமாக சு குளிக்கிற. நீ ஒன்று வேணாம், சாந்த சர்க்குணம் சம்போ மகாதேவன் தானே சொல்லியிருக்காங்க. நீ சாந்தமாக இரு, சம்போ. அப்படியே நாங்கள் இந்த ரெண்டு இதையும் பார்த்துட்டு சரி நீ இவங்களை விட்டுட்டு பையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் உட்காந்துட்டோம். அவங்க குளிச்சு மூடிட்டு லைனில் போனாங்க. நாலு மணி நேரம் லைன் ஃபுல்லாக சுற்றிட்டு வராங்க. நாங்கள் கிழக்கு பக்கம் தானே போக சொன்னாங்க. கிழக்க போனோம், போய் உட்காந்துருந்தோம். ஒரு பையன் அங்கேருந்து வந்தான். அக்கா மேலே தகரம் ஆடுது, உன் தலையில் ஊந்துரும், தள்ளி உட்காருன்னான். என்கிட்ட மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. உடனே சரி இவன் சொல்கிறது சார் தான் சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி உட்காந்தோம். கொஞ்சம் நல்லா கேப் இருந்தது. அங்கேருந்து ஒரு கருடம் வந்தது. கருடம் வந்து கரெக்டாக உச்சந்தலைக்கு மேலே அப்படியே நிற்கிது, பறக்கலை, அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தது. நான் உடனே என் பொண்ணு சொன்னது இன்னொரு பொண்ணை பார்த்து, மாமா அது உன் தலைக்கு மேலே கருடன் நிற்கிது. நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம், அந்த பிள்ளை தலைக்கு மேலே நிற்கிது. அவங்க அம்மா அவ்வளோ பக்திமான், முருகனுக்கு அவ்வளோ பெரிய பக்தியில் வராங்க. அவங்க அப்பா அம்மா நல்ல பக்தி. இந்த பிள்ளையும் அந்த பக்தியோட சாப்பிடாத விரதம் இருந்து நின்னாங்க. உடனே நான் பார்த்தேன், சரின்ட்டு அது பண்ணுது. அக்கா நீ பார்த்தீங்களாக்கா அனுப்பிச்சு. பார்த்தம்மா, எங்கே இருந்தது? ஏன் தலைக்கு மேலே இருந்தது? உங்கள் தலைக்கு மேலே தான் இருந்தது. அப்படியா, நான் பார்க்கலையே அனுப்பிச்சு. சொல்லி முடித்தோடனே இந்த கருடன் திரும்பவும் வந்தது.
திரும்ப வந்து அது அம்மா நீ பார்க்கல, நீ நல்லா பார்த்துக்கோ அப்படின்னா திரும்பி வந்து நின்னது உயரத்துலேருந்து கீழே வந்து அந்த கருடன் வந்து கீழே பார்க்குது. அப்போ அந்த கருடனுடைய பார்வையை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இறைவன்னு சொல்கிறோம்ல, அந்த அறிவுன்னு சொல்கிறோம்ல, அந்த அறிவு உணர்த்துதில்ல. அப்போ இதை விட தரிசனம் என்ன தேவை? இதுதான் இறைநிலை என்பது உணரும் தன்மை வாய்ந்தது. நாங்கள் மூணு பேரும் இங்கே பார்த்தோம். அவங்க என்ன பண்ணாங்க, நேராக உள்ளே போய் மூலவரை போய் பார்த்துட்டு அதுக்கு நூறு நூறுரூவா என்னென்னமோ கொடுத்து அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்தாங்க. வந்து பார்த்தோன்னே, யாருக்கு உங்கள் குடும்பத்தில் நோய் இருக்கா, உங்களுக்கு கடவுள்னு நீங்கள் நம்புறவங்களாக இருந்தால் உன் மனைவிக்கு உடம்பு சரியில்லையா திருநூறு எடுத்து நீ பூசி விடு. கணவருக்கு உடம்பு சரியில்லையா மனைவி திருநூறு எடுத்து பூசி விடுங்க. உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் பூசுங்க. ஏன்னு கேட்டால் உங்களை விட சுத்தமான மனசு உள்ளவங்க யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட நீங்களே உங்கள் குழந்தைக்கு தெய்வமாக இருங்க. முதல் தெய்வமே நீங்கள் தான். ஏன்னு கேட்டால் அந்த அணுக்களால் உருவாக்கப்பட்ட நீங்கள் நீங்கள் ஒரு தெய்வமாக இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் பண்ணுங்கள். நீங்கள் ஏன் கோயில் குளமெல்லாம் திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க? கோவில் குளம் போங்க. எப்போன்னு கேட்டால் அங்கே போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சனீஸ்வரர் என்னைக்கு உள்ளே வராரோ அப்போ என்ன பண்ணுவேன்னா உன்னை பிளைண்ட் ஆக்கிடுவார். எல்லாம் சத்தியமாக செஞ்சுருப்பேன், எல்லாம் நம்புகிற மாதிரி இருப்பேன், எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சா உன் மேலே கெட்ட பேர் அவ பேர் உன்னை அழ விட்டு வேடிக்கை பார்த்துருவாங்க. அந்த தான் இந்த ஏழு நாள் சனி உள்ளே வரும்போது அந்த பதினஞ்சு வருஷம் ட்ரைனிங் கொடுக்கும், பதினஞ்சு வருஷம் சுகப்படுத்தும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவர் கொடுக்க மாட்டார், முடியிற நேரத்தில் தான் கொடுப்பார். அவர் கொடுத்துட்டா யாராலையும் கெடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனி கொடுக்க கெடுப்பவர் யாரும் இல்லை. குரு கொடுப்பார், கொடுத்தது படியே வேறொரு ரூபத்தில் அதை எடுத்துருவார். அவருடைய குணம் இது, இவருடைய குணம். அப்படி பெற்றோர்களை தாய் தந்தையர்களை நல்ல குருவாகவும் நல்ல ஆசானாகவும் நல்ல தெய்வமாகவும் நீங்கள் இருக்கும்போது வேறொரு குரு வேறொரு தெய்வம் எதற்கு?
ரொம்பவே நன்றி. பல விஷயங்களுக்கான விடைகள், விடை தேடி பயணிக்கும் இந்த ஆன்மீக பயணத்தில் உங்களுடைய இந்த விடைகள் எங்களுடைய ஐபிசி நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நேர்காணலை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
இதயம் இதையே விரும்பும் பியூட்டி என் நைட்டி.